Nagai மாவட்டம் வேளாங்கண்ணியில் தவக்காலத்தை முன்னிட்டு இரண்டாவது வார சிலுவை பாதை ஊர்வலத்தில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். சிலுவை பாதை நிகழ்ச்சியில் இயேசு கிறிஸ்துவின் பாடு மரண நிகழ்வுகள் தியானிக்கப்பட்டது.
சிலுவை தீர்ப்பை கண்டு வராத பிறருக்காக சுமைகளை ஏற்றுக்கொள்ள உம்மை போல் எங்களுக்கு வலிமை தாரும். ஆமேன். ஏரோது பதவி மட்டும் வாழ்வு தந்துவிடும் என்று நினைத்த பிலாத்து, சுயநலமே சொர்க்கம் என்று வாழ்ந்த மத குருக்கள், பரிசேய சதுசேய மக்கள், வாழ்வு பெற்றவர்கள் எங்கே? பார்வை பெற்றவர்கள், நலம் பெற்றவர்கள், உயிர் பெற்றவர்கள் எல்லாம் எங்கே? என் மீது இரங்கும், எனக்கு மீண்டும் பார்வை கொடும் என்று கதறிய குருடர்கள் எங்கே? நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்று கண்ணீர் சிந்திய மக்கள் எங்கே? எனவே ஓடி ஒளிந்து கொண்டார்கள். இன்றும் இத்தகைய நிலை இந்த சமுதாயத்தில் இருப்பதை நாம் காண முடிகிறது.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளரின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமென்.
நிந்தையான சிலுவை மரம் தோளில் உங்களாக்கும் கசையடிகள் உடல் கீறியதே.
எனக்காகவோ தேவா, எனக்காகவோ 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 எனக்காகவோ. இரண்டாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சுமையான சிலுவையை சுகமாக ஏற்கும் இயேசு சுமைகளை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. இயேசு மட்டும் நமக்காக சிலுவையை சுமந்தது ஏன்? இயேசுவின் சமகாலத்தில் வாழ்ந்த மக்கள் பல தாழ்வு, நோய், வறுமை போன்ற பல சுமைகளால் அவர்கள் சோர்ந்து காணப்பட்டார்கள்.
ஆயிரம்.
இறந்த நம்பிக்கையாளரின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதி இளைப்பாறுவனவாக.
ஆமென்.
தடுமடுவிழி இடறி விழ தரை விழுங்கினீரே.
பொன்னெனவே மீண்டெழுந்தீரே.
எழுந்து நடக்க அவருக்கு தைரியத்தை தருகிறது. நடைமுறை வாழ்க்கையில் பல்வேறு தடுமாற்றங்களையும் சறுக்கல்களையும் தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் சந்திக்கின்ற போதும்.